Hi friends, welcome to Tamil cook vlogs. இன்றைக்கி நம்ம வீடியோவில் இட்லி தோசைக்கு தொட்டுக்க எதுவுமே இல்லாதங்கிற சமயத்தில் ரொம்ப சிம்பிள் அண்ட் குயிக்காக வெங்காய chutney எப்படி பண்ணலாங்கிறது பார்க்கலாம். இந்த சட்னிக்கு பார்த்தீங்கன்னா எதுவுமே வதக்கவும் வேண்டாம், பேசிட்டு இருக்கிற டைமில் இந்த chutney செஞ்சு முடிச்சிடலாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு மறக்காம வீடியோ கீழே தெரியிற ரெட் கலர் சிம்பிள் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த chutney செய்ய பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம வெங்காயம் எடுத்துக்கலாம். வெங்காயம் பார்த்தீங்கன்னா இந்த சைஸில் இருக்கணும், ரொம்ப பெருசாகவும் இருக்கக்கூடாது, சின்னதாகவும் இருக்கக்கூடாது, மீடியம் சைஸில் இருக்கணும். நான் வந்து சின்ன வெங்காயம் எடுத்துருக்கிறேன், இந்த சைஸில் எடுத்துருக்கிறேன். ஒரு பத்து வெங்காயம் போல் எடுத்துக்கலாம். இதே நீங்கள் பெரிய வெங்காயமாக சேர்க்குறீங்கன்னா பெரிய வெங்காயம் ஒன்று போதுங்க. இதே சின்ன வெங்காயம் எடுத்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு இருந்தால் போதும். எடுத்துகிட்டு இந்த வெங்காயத்தை நல்லா தோல் உரித்து கழுவிக்கலாங்க. கழுவிட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இந்த வெங்காயத்து கூடவே கொஞ்சமாக கட் பண்ண தேங்காய் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது கூட காரத்துக்காக ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துருக்குறேங்க. நீங்கள் காஞ்ச மிளகா கூட சேர்க்கலாம், ஆனால் பச்சை மிளகா சேர்த்தா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது கூடவே கொஞ்சமாக புளி எடுத்தால் போதுங்க, சேர்த்தரலாம். சேர்த்துட்டு அடுத்து இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இது நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாங்க. அவ்வளோதான் பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சா போதும். தண்ணி அதிகமாக சேர்க்காம கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சா போதுங்க. அவ்வளோதான். இது ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். பாத்திரத்தில் மாற்றிட்டு நம்ம எப்பயுமே தாளிக்கிற மாதிரி எண்ணெய், கடுகு, உளுத்தம் பருப்பு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை போட்டு தாளித்து இந்த சட்னியில் சேர்த்துடலாங்க. அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப சிம்பிளான வெங்காய chutney ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு நீங்கள் எதுவுமே வதக்க தேவையில்லைங்க. நீங்கள் பேச்சுலராக இருக்கீங்க, எந்த சட்னியும் அரைக்க தெரியாது அப்படின்னா ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ரொம்ப ஈஸியாக நல்லா டேஸ்டியாக இந்த chutney செய்யலாங்க. இந்த வெங்காய chutney பார்த்தீங்கன்னா சுட சுட இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிடும்போது நல்லா அட்டகாசமாக இருக்குங்க. நீங்களும் ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு மறக்காம வீடியோ கீழே தெரியிற ரெட் கலர் சிம்பிள் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.